ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு வீட்டில் அப்பம் செஞ்சாங்க. அது எப்படி செஞ்சாங்கன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வீட்டில் இன்றைக்கி கார்த்திகை தீபம் அப்பம் சுட்டுட்ருக்காங்க. லைஃப்பில் முதல் தடவையாக இன்றைக்கி நான் அப்பம் சாப்பிட போகிறேன். இதில் என்னென்ன போட்டு செஞ்சுருக்காங்க அப்படின்னா, என்ன போட்டிருக்கா? அரிசி மாவு, அப்புறம்
அரிசியை ஊற வச்சு அரைக்கணும்.
அரிசி ஊற வச்சு அரைக்கணும், அப்புறம்
வெல்லம், வாழைப்பழம், ஏலக்காய், தேங்காய்.
வெல்லம், வாழைப்பழம், ஏலக்காய், தேங்காய். அரிசி வந்து ஊற பச்சரிசியா புழுங்கல் அரிசியா?
பச்சரிசி.
பச்சரிசியை ஊற வச்சுட்டு அரைச்சி அதில் வந்து வெல்லம், தேங்காய், எள்ளு போட்டிருக்கியா?
எள்ளு.
எள்ளு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், இதெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு, இதோ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோன்னா நல்லா நம்ம தோசை மாவு பதத்துக்கு இதை அரைச்சி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நம்ம ஒரு இரும்பு கடாய் ஒன்று வச்சு இந்த இரும்பு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியால் எடுத்து இந்த எண்ணெயில் நம்ம ஊற்றினோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு அப்பம் ரெடி ஆகிடும். இதோ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு இந்த மாவை எடுத்துக்கிட்டு அப்படியே இந்த இரும்பு கடாயில் இருக்கிற எண்ணெயில் இப்படி ஊற்றினோம் அப்படின்னா அப்படியே அப்பம் வந்து அழகாக ரெடி ஆகிடும். பார்க்கவே நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அந்த அவுட்புட்டை கொஞ்சம் காட்டு, அது கொஞ்சம் கருவிடுச்சு, திருப்பி போட்டு காட்டு காட்டு. இதோ பாருங்க, இதுதான் அவுட்புட்டு. பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்குது. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்றாங்க. வாங்க, இது எப்படி பசங்க என்ஜாய் பண்ணி எப்படி சாப்பிட்றாங்கன்னு கேட்போம். பசங்க என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சஞ்சனா, என்ன எப்படி சாப்பிட்ற? ஏய், நல்லா இருக்கா?
அப்பம் செம்மையா இருக்கு. எத்தனை வாட்டி தான் கேட்ப நீ?
டேஸ்டாக இருக்கா? என்னை அசிங்கப்படுத்திட்டு தான் உனக்கு வேலையை பிடிச்சில்ல. எத்தனை வாட்டி கேட்டாலும் சொல்லணும் பாப்பா நீனு. அப்பா கேட்குறான்ல, நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
சரி சஞ்சய், இவன்கிட்ட கேட்போம். மக்களே பாருங்கள், டிவின்னா என் பையனுக்கு ரொம்ப உசுறு. பாருங்க. சஞ்சய், எத்தனை அப்பம் சாப்பிட்ருக்க இது வரைக்கும்? 2 அப்பம் சாப்பிட்ருக்க. நல்லா இருக்கா இல்லையா?
நல்லா இருக்கு.
டேஸ்ட்டாக இருக்கா? நீ உங்கள் அம்மா எது செஞ்சாலும் நல்லா இருக்குன்னு தானே சொல்லுவேன். பாருங்க, சூப்பர். சாப்பிட்ருவோம் இப்போ இதை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பம் ரெடி ஆயிடுச்சு. வேறு லெவலாக இருக்குது. பசங்க சாப்பிட்டு செம்மையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நீங்களும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா எல்லாரும் அம்மாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. இந்த அருமையான அப்பம் செஞ்ச அம்மாவுக்கு ஒரு கிளாப், அம்மாவுக்கு ஒரு கிளாப்.
சொல்லி அவங்களே
சூப்பர் அந்தா, வேற லெவல் அந்தா, செம்ம நல்லா சூப்பராக அருமையாக இருக்குது. நல்ல அது செம்ம டேஸ்ட்டு. உண்மையாலுமே இந்த மாதிரி சாப்பிட்டதே இல்லை லைஃப்பில். அவ்வளோ டேஸ்ட்டு. ஸ்வீட்டு நல்லா லிமிட்டாக இருக்குது, மீடியமாக இருக்குது, அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. பலகாரத்தை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை செஞ்சேன்னா நண்பர்களே, நீங்களும் வீட்டில் செஞ்சு இதே மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. இதோட எத்தனை அப்பம் சாப்பிட்ருங்க நீனு? 4 அப்பம் சாப்பிட்ருக்கான்.
மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.